பேட்ட வசூல். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். இந்த நம்பர் ஒன் நம்பர் டூ எல்லாம் பாப்பா விளையாட்டு. என்றைக்குமே சூப்பர் ஸ்டார் தான் நம்பர் ஒன், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. தலைவர் ஆல்ரெடி காட்டில் சிங்கம், புலி, கரடி எல்லாத்தையும் வேட்டையாடியாச்சு. இது சும்மா பாப்பா கூட்டம், கூடவே வச்சுட்டு ஏற்றி விட்டுட்டு அழகு பார்த்துட்டு இருக்காரு. இதை புரிஞ்சவன் புரிஞ்சுக்க, புரியாதவன் புரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. ஆனால் தலைவரை என்னைக்குமே அழிக்கணும்னு, ஒதுக்கணும்னு, அமுக்கணும்னு நினைச்சா அவர் விஸ்வரூப வெற்றியை எதிரிங்க கண் முன்னாடி வந்து நிறுத்துவார். ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் பேட்டை ரொம்ப பெருசாக எல்லாரும் கொண்டாடினாங்க. படம் வேற லெவலில் இருந்துச்சு. ரஜினி ஃபேன்ஸ் மட்டும் இல்லைங்க, காமன் ஆடியன்ஸ், ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே தான். பட் ஃபோர்த் டேலேருந்து என்ன ஆச்சுன்னு தெரில, சில மீடியா, யூடியூப் சேனல்ஸ், அப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் ட்ராக்கர்ஸ் எல்லாரும் பேட்டையோட வசூலில் முதலிடம் தான் ஓவராலாக, ஆனால் தமிழ்நாட்டில் விஸ்வாசம்தான் முதலிடம் அப்படின்னு ஒரு வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் ரஜினியோட சாதனையை அஜித் முறியடிச்சிட்டாரு அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் எல்லாருமே ஒரே மாதிரி சொல்லி வச்சா போல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம்தான் அதன் பின்னணி என்னன்னு புரிய ஆரம்பிச்சுது. தமிழ்நாட்டில் ரஜினியோட இமேஜை கெடுக்க அவரோட செல்வாக்கை இழந்துட்டு வருது அப்படின்ற பொய்யை ப்ரொஜெக்ட் பண்ண தான் இந்த வேலை. இந்த வேலை செய்தது அஜித்தோ இல்லை அவரோட ரசிகர்களோ இல்லை விஸ்வாசம் படம் ப்ரொடியூசரோ இல்லை. ரஜினி என்ன பண்ணாலும் எதிர்க்கணும்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்க பண்ண வேலை தான் இது. உண்மை என்னன்னா ரெண்டு படமும் நல்லா இருக்கு. அதிலும் பேட்டை ரொம்ப நல்லா இருக்கு. ஆல் ஓவர் வேர்ல்டு ஹிட்டாக இருக்கு. ஆரோக்கியமான போட்டியாக இருந்தால் ரெண்டு பேருக்குமே நல்ல வசூல் கிடைக்கணும் தான் ஒன்றா ரிலீஸ் பண்ணாங்க முந்தி போல. இன்னைக்கு பேட்டைனா நாளைக்கு விஸ்வாசம், அப்படிதான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் ரெண்டு படத்தையும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் எப்பவுமே ஒன்றா தான் இருப்பாங்க, ஒன்றா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் பேட்டை தான் வசூலில் முதலிடம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு உதாரணம் விஸ்வாசம் ப்ரொடியூசர் திரு தியாகராஜன் அவர்கள் சமீபத்தில் அளித்த பேட்டி. பேட்டை படத்துல தான் எங்கள் படம் ஹைப் எகிரி ரொம்ப லாபம் கிடைச்சதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது எல்லாமே பேட்டைக்கு அடுத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். மேலும் ஃபேக் ட்ராக்கர்ஸ்க்கு சன் பிக்சர்ஸ் ஒரு ட்வீட் பதிலடி கொடுத்தாங்க. அதாவது ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆன எங்களுக்கே கரெக்டான கலெக்ஷன்ஸ் டேட்டா இன்னும் வரல, நீங்கள் எந்த பேசிஸில் கணக்கு பண்ணுறீங்கன்னு தெரில அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டு எல்லார் வாயும் அடைச்சிட்டாங்க. அதை நிரூபிக்கும் விதத்தில் ரொம்ப பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் திருப்பூர் சுப்பிரமணியன் சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேட்டை விஸ்வாசம் ரெண்டு படமும் நல்லா இருக்கு, நல்லா ஓடிட்டு இருக்கு, ரெண்டு படத்துக்குமே ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னார். அதுவும் இல்லாமல் ரஜினி சாருக்கு டைரெக்டாக வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் மூலமாக பேட்டை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தார். அதுக்கு ரஜினி அவர்களும் திரும்ப ரொம்ப நன்றி, நீங்கள் சொன்ன தமிழ்நாடே சொன்ன மாதிரி அப்படின்னு தன்னோட ஸ்டைலில் சொல்லி தனது நன்றியை தெரிவித்தார்.
மேலும் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் அவுட்டோர் ரெஸ்பான்ஸோட உண்மையான நிலவரத்தை தெரிஞ்சுக்க திருச்சி, மதுரை, சேலம், அப்புறம் திருப்பூர் இப்படின்னு நிறைய இடத்துக்கு டீம் டீமாக போய் பார்த்ததுல மக்கள் பேட்டையை கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தார். அவர் கூட திருப்பூர் சுப்பிரமணியன் சாரும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அதில் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ட்ராக்கர்ஸ் போடுறது எல்லாமே கரெக்டான டேட்டா கிடையாதுன்னு சொல்லி சன் பிக்சர்ஸ் போட்ட ட்வீட்டை உதாரணமாக காட்டினார். மேலும் தமிழ்நாட்டில் பதினோரு நாளில் நூறு கோடி தொட்ட முதல் படம்னா அது பேட்டையாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா எது முதல் இடத்துல இருக்குன்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அதுதான் நாகரிகம். ரெண்டு படத்தை சேர்ந்தவங்க யாரும் இன்னொரு படத்தை குறை சொல்லலை. முன்பு ஒரு வீடியோவில் சொன்னது போல் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் ஒன்றும் ரஜினியோட எதிரி இல்லை. எந்த அளவுக்கு ஆதரவானவர்கள்னு ஊருக்கே தெரியும். அடுத்த இரண்டு படம் கூட தனுஷ் சார் தான் பண்ணுறாரு. அஜித் அவர்களை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. நம்மளை போலவே அவரும் ஒரு ரஜினி ரசிகன் தான். இது குரு சிஷ்யனுக்கான ஆரோக்கியமான போட்டியை தவிர இதில் ரெண்டு பேருமே ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேலும் பேட்டை விஸ்வாசம் படத்தை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் உங்களுடைய தலைவரை பற்றின கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். பேட்டை வசூல். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். இந்த நம்பர் ஒன் நம்பர் டூ எல்லாம் பாப்பா விளையாட்டு. என்றைக்குமே சூப்பர் ஸ்டார் தான் நம்பர் ஒன். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. தலைவர் ஆல்ரெடி காட்டில் சிங்கம், புலி, கரடி எல்லாத்தையும் வேட்டையாடியாச்சு. இது சும்மா பாப்பா கூட்டம். கூடவே வச்சுட்டு ஏற்றி விட்டுட்டு அழகு பார்த்துட்டு இருக்காரு. இதை புரிஞ்சவன் புரிஞ்சுக்க, புரியாதவன் புரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. ஆனால் தலைவரை என்னைக்குமே அழிக்கணும்னு, ஒதுக்கணும்னு, அமுக்கணும்னு நினைச்சா அவர் விஸ்வரூப வெற்றியை எதிரிங்க கண் முன்னாடி வந்து நிறுத்துவார்.
இதுவரைக்கும் Interesting Uploads சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Interesting Uploads சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும்.